வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் இரநூத்தி ஐம்பத்தெட்டு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாறு இரநூத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு, அதாவது இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி முப்பத்தேழு இருபத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்பது அறு அறுநூற்றி ஐம்பது. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பத்து. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு, அதாவது நூற்றி முப்பத்தொன்பது. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி ஐம்பத்தெட்டு அறுபத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தெட்டு ஜீரோ எண்பத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு, அதாவது நானூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி முப்பது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பதினாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பதினாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தேழு இருபத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி நாலு ஜீரோ ஜீரோ ஆறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தஞ்சு எழுபது. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தாறு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாற்பது ஜீரோ நாற்பத்தாறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாற்பது. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தேழு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பது நாற்பத்தாறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி மூணு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொம்பது எழுநூற்றி நாப் எழுபத்தி நாலு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு இதை ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தாறு ஜீரோ ரெண்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஆறு. அடுத்து இதில் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தெட்டு இரநூத்தி பதினாறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி எட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தெட்டு ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி மூணு ஜீரோ. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி மூணு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். ரெண்டாம் தேதி வின்வின் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு நீங்கள் கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு நண்பா. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் வந்து இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு. ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. அதாவது இப்போ ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து இருபது நாள் ஆச்சுன்னா ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அதே மாதிரி தான் ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பாதி நாள் ஆயிரு நண்பா. இப்போ எட்டாம் நம்பர் சி போர்டில் பதினேழு நாள் ஆச்சுன்னு ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு இன்னைக்கு நீங்கள் கொடுத்துறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து அறுபத்தொம்பது நாள் ஆச்சு நண்பா. அதாவது ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம், அதாவது எழுபது நாள் ஆயிரும் நண்பா. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டுது நண்பா. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், அதாவது ஜீரோ மூணு அஞ்சு. நேற்று பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தோம்னா சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதுவும் போக நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வரா இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துக்கிறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி சொன்ன மாதிரி ஜீரோ பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இன்றைக்கி ஜீரோ ஏ போர்டில் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் மூணாம் நம்பர் பதிமூணு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. நம்ம அடிக்கடி சொல்கிறதா, நே ஒரு தொடர்ந்து மூணு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஏழாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, ஏழாம் நம்பர் நாலாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஜீரோ. ஏன்னா ஜீரோ பார்த்தோம்னா எழுபது நாளே ஆயிடுச்சு. மேக்ஸிமம் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.